தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். ஐக்கிய நாடுகள் அன்னை. ஐக்கிய நாடுகள் அன்னை என்ற பக்தி பட்டம் கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு சர்ச்சைக்குரிய ஆனால் பிரபலமான பக்தி முயற்சி. இந்த பக்தி அன்னை மரியாளின் காட்சிகளை அடிப்படையாக கொண்டது. இந்த நிகழ்வுகள் ஐரோப்பாவில், குறிப்பாக நெதர்லாந்தில் நடந்தது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1945 முதல் 1959 வரையிலான காலகட்டத்தில் ஐடா ஃப்ரீட்மேன் என்ற நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு அன்னை மரியாள் பல முறை காட்சி கொடுத்தார். இந்த காட்சிகள் ஆம்ஸ்டர்டாம் நகரில் நடைபெற்றன.
இந்த காட்சிகளில் அன்னை மரியாள் தன்னை ஐக்கிய நாடுகள் அன்னை என்று அடையாளப்படுத்தினார். அவர் உலகில் நடக்கும் வன்முறைகள், அச்சுறுத்தல்கள் மற்றும் ஒழுக்கக்கேடுகளிலிருந்து மக்களை காப்பாற்றும்படி கடவுளிடம் ஜெபிப்பதாக கூறினார். அன்னை மரியாள் ஒரு குறிப்பிட்ட ஜெபத்தையும் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அதில் இயேசு சிலுவையிலிருந்து தம்முடைய இரக்கத்தின் சக்தியை உலகிற்கு அனுப்பும்படி வேண்டப்பட்டது. அன்னை மரியாள் மக்கள் ஐக்கிய நாடுகள் அன்னை என்ற பட்டத்தின் கீழ் தன்னை வணங்க வேண்டும் என்றும் அதன் மூலம் உலகம் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் அடைய முடியும் என்றும் வலியுறுத்தினார். இந்த காட்சிகளில் அன்னை மரியாள் ஒரு தனித்துவமான உடையில் தோன்றினார். அது அவளுடைய உருவத்தில் உலகத்தின் படத்தையும் அவர் முன்னால் நிற்கும் ஆடுகள் அமைதியை காட்டும் அடையாளத்தையும் கொண்டிருந்தது. இந்த காட்சிகள் நடந்த பிறகு உள்ளூர் பிஷப்களாலும் வாட்டிகனாலும் பல முறை ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. தொடக்கத்தில் திருச்சபை இந்த காட்சிகளை அங்கீகரிக்க தயக்கம் காட்டியது. பல ஆண்டுகளுக்கு பிறகு 2002ஆம் ஆண்டு ஆம்ஸ்டர்டாம் பிஷப் ஜோசப் புஞ்ச் இந்த காட்சிகள் இயற்கைக்கு அப்பாற்பட்டவை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இது கத்தோலிக்க உலகில் பெரும் விவாதத்தையும் பக்தியையும் உருவாக்கியது. ஆயினும் இந்த பக்தியை வாட்டிக்கன் இன்னமும் முழுமையாக அங்கீகரிக்கவில்லை. திருச்சபையின் கோட்பாட்டின்படி அன்னை மரியாவுக்கு அனைத்து நாடுகளுக்கும் தாய் என்ற பட்டம் ஏற்கனவே உண்டு. ஆனால் ஐக்கிய நாடுகள் அன்னை என்ற பட்டம் அதிகாரப்பூர்வமான வழிபாட்டுக்கானது அல்ல. மேலும் சில இறையியலாளர்கள் இந்த காட்சிகளில் உள்ள சில கருத்துக்கள் திருச்சபையின் இறையியல் கோட்பாடுகளிலிருந்து வேறுபட்டு இருப்பதாக கூறினர். ஐக்கிய நாடுகள் அன்னை பக்தி இன்றும் பல நாடுகளில் உள்ள மக்களால் பின்பற்றப்படுகிறது. அவர்கள் அன்னை மரியாள் உலகத்தின் அமைதிக்காகவும் மனிதர்களின் நல்வாழ்வுக்காகவும் ஜெபிக்கிறார் என்று நம்புகிறார்கள். இந்த பக்தி முயற்சி குறிப்பாக அமைதி, நல்லிணக்கம் மற்றும் கிறிஸ்தவ ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. இகமதில் இருப்பவர் எம் துணையே, எங்களின் இனிய நல் இறையன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. பெரம்பூரில் பேருடன் திகழ்பவளே, பேரருள் வாராயம் லூர்தன்னையே, அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே, வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.